வணக்கம், செய்தி சுருக்கம். மம்தா பீதியில இருக்காங்க அப்படின்னு மோடி கிண்டல் அடிச்சிருக்காரு.
மேற்கு வங்காளத்துல பாஜ வளர்ச்சியை பார்த்து முதல்வர் மம்தா பானர்ஜி பயந்து போயிட்டாங்க அப்படின்னு பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. மேற்கு வங்காளத்தோட தேர்தல் பிரச்சார கூட்டத்துல மோடி பேசினாரு. பட்ஜெட்டால எல்லாரும் பலனடைவாங்க, ஆனா இது வெறும் ஆரம்பம் தான். லோக்சபா தேர்தலுக்கு அப்புறம் நாங்க தாக்கல் செய்யற முழு பட்ஜெட்ல இளைஞர்கள், விவசாயிகள் உள்பட அனைத்து பிரிவினருக்கும் அதிக திட்டங்கள் அறிவிக்கப்படும். நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து மம்தா பயந்து போயிட்டாங்க. அதனாலதான் வன்முறைய தூண்டி விடுறாங்க. அவங்களுடைய ஆட்சியில தினமும் அரசியல் கொலை நடக்குது அப்படின்னு பிரதமர் சொன்னாரு.
புதிய சிபிஐ இயக்குனர் ரிஷிகுமார்.
ஒரு வழியா சிபிஐக்கு இயக்குனர் நியமிச்சாச்சு. அலோக் வர்மாக்கும் ராகேஷ் அஸ்தானாக்கும் நடுவுல நடந்த சண்டையில ரெண்டு பேரையும் கட்டாய லீவ்ல அனுப்பிச்சு அரசு. நாகேஸ்வர ராவை தற்காலிக இயக்குனர்னு நியமிச்சது. அதை எதிர்த்து அலோக் வர்மா கேஸ் போட்டாரு. அவரை பழைய மாதிரி பதவியில உட்கார சொல்லுச்சு சுப்ரீம் கோர்ட். ஆனா பாவம், ஒரே நாள் தான் அவரால உட்கார முடிஞ்சது. பிரதமர் தலைமையில கூடின தேர்வுக்குழு அலோக் வர்மாவை அதுல இருந்து தூக்கிடுச்சு. வேற போஸ்ட் கொடுத்தோம் அவர் அதை ஏத்துக்காம டாடா காட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. இன்னும் புது டைரக்டர் போடலையா அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ரெண்டு வாட்டி கேட்டதுக்கு அப்புறமா இப்போ ரிஷிகுமார் சுக்லாவை நியமிச்சிருக்கு மத்திய அரசு. ரெண்டு வருஷம் இவர் பதவியில இருப்பாரு, அநேகமா இருப்பாரு. காங்கிரஸ் பிரதிநிதியோட எதிர்ப்பை நிராகரிச்சு பிரதமர் இவரை நியமிச்சதா தகவல்.
பிரியங்கா கணவர் எப்போது கைது?
மணி லாண்டரிங் வழக்குல சோனியாவோட மருமகனும் பிரியங்காவோட கணவருமான ராபர்ட் வதேரா முன்ஜாமீன் வாங்கியிருக்காரு. லண்டன்ல பத்தொன்பது கோடி மதிப்புள்ள சொத்து வாங்கினதுனால கோடிக்கணக்குல சட்டவிரோத பரிமாற்றம் செஞ்சிருக்கிறதா ராபர்ட் மேல அமலாக்கத்துறை வழக்கு தொடர்ந்துச்சு. அதுல தன்னை கைது செய்யாம இருக்க ராபர்ட் மனு போட்டாரு. டெல்லி கோர்ட் அதை ஏற்று பதினாறாம் தேதி வரைக்கும் அவரை கைது செய்யக்கூடாது அப்படின்னு உத்தரவிட்டிருக்கு. பிப்ரவரி ஆறாம் தேதி அவர் அமலாக்கத்துறை முன்னாடி ஆஜராவாரு.
பதினெட்டு வயசு ஆனாதான் இனிமே மெரினால குளிக்க முடியும்.
பீச்சுக்கு போனாலே யாருக்கு தான் குளிக்க தோணாது சொல்லுங்க. சின்ன பசங்களை கேட்கவே வேணாம். கடல் தண்ணிய பார்த்தாலே ஓடி போய் குளிக்கிறதுல தான் அவங்களுக்கு சந்தோஷமே. ஆனா பதினெட்டு வயசு முடிஞ்சாதான் மெரினா கடல்ல குளிக்கலாம்னு சென்னை போலீஸ் திடீர் ஆர்டர் போட்டிருக்காங்க. சமீப காலமா மெரினா கடல்ல குளிக்கிற சிறுவர்கள் பல பேர் அலையில இழுத்துட்டு போய் மூழ்கி செத்துட்டதுனால இந்த அதிரடி ஆர்டராம். சிறுவர்களை பீச்சுக்கு கூட்டிட்டு வர பெற்றோர் உஷாரா இருக்கணும்னு போலீஸ் சொல்லுது. தடைய மீறி பசங்களை குளிக்க விட்டா பேரண்ட்ஸ் மேல ஆக்ஷன் எடுப்பாங்களாம்.
பைக்கை அடித்த போலீஸ் தடுமாறி விழுந்த இளைஞர்.
பொன்னேரி தடம்பெரும்பாக்கம் கூட்டுச்சாலையில டாஸ்மாக் கடை பக்கத்துல போலீஸ் சோதனை செஞ்சாங்க. நிக்காம போன பைக் மேல போலீஸ்காரர் ஒருத்தர் லத்தியால அடிச்சாரு. பைக் ஓட்டிய அந்த பையன் நிலை தடுமாறி சாலையில விழுந்து பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. அவர் விழுந்தப்போ வேற வண்டி வந்திருந்தா அந்த இடத்திலேயே அவர் கதை முடிஞ்சிருக்கும் அப்படின்னு மக்கள் சொன்னாங்க. அத்துமீறிய போலீஸ்காரர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பொதுமக்கள் மறியல் செய்ய ஆரம்பிச்சாங்க. காவலர் மோகன் உதவி ஆய்வாளர் சிவராஜ ஆயுதப்படைக்கு மாற்றிட்டதா அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க.
பட்ஜெட் டான்ஸ் கனிமொழி கலக்கல்.
இடைக்கால பட்ஜெட் அப்படின்னாலும் பொது பட்ஜெட் மாதிரி அறிவிப்புகளை அள்ளி வீசினதுனால பல தரப்பு மக்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். நினைச்சது நடந்துடுச்சு அப்படின்னு பாரதிய ஜனதா கோவுக்கு உற்சாகம். பிஜேபி கூட்டணி கட்சியான அகாலிதளத்தோட ஹர்சிம்ரத் கவுர் மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சரா இருக்காங்க. பட்ஜெட் தாக்கல் முடிஞ்சதும் தன்னுடைய வீட்டுக்கு பல தலைவர்களை கூப்பிட்டு விருந்து கொடுத்திருக்காங்க. வெவ்வேறு மாநிலத்துல தலைவர் மகளா பிறந்த தலைவிகள் எல்லாரும் கூடி கும்மி அடிக்கும் கோலத்தை பாருங்களேன். ஸ்மிருதி இரானி, சுப்ரியா சுலே, அனுப்ரியா பட்டேல் அடையாளம் தெரியாட்டியும் கனிமொழியை கட்டாயம் கண்டுபிடிச்சிருவீங்க. உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மேளம் கொட்ட எல்லாருமே பாடி மகிழ்ந்தாங்க.
சென்னை ஏர்போர்ட்ல சிறுத்தை குட்டி.
முகைதீன் அப்படின்றவரு பேங்காக்ல இருந்து தாய் ஏர்லைன்ஸ் விமானத்துல சென்னை வந்தாரு. முகைதீன் மேல சந்தேகம் எழுந்ததுனால விமான நிலைய அதிகாரிகள் விசாரிச்சாங்க. முகைதீன் வச்சிருந்த கூடைக்குள்ள ஒரு மாதமேயான சிறுத்தை இருந்துச்சு. தகவல் தெரிஞ்சதும் வன உயிரின காப்பக குழு வந்துச்சு. சிறுத்தை குட்டிய பரிசோதிச்சாங்க. தாய்லாந்துக்கே திருப்பி அனுப்ப முடிவு செஞ்சாங்க. பேங்காக் விமான நிலையத்திலிருந்து சிறுத்தை குட்டிய அங்கிருந்து இங்க எப்படி கொண்டு வர அனுமதி வாங்கினாங்க அப்படின்றத பத்தி விசாரணை நடக்குது.
இது போல மேலும் பல செய்திகளோட அப்டேட்ஸுக்கு dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டு Facebook, Twitter, Instagram போன்ற சமூக வலைதளங்களையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க.